நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நடிகர் விஜய் அவர்களுடைய தவெக கட்சி இரண்டாம் ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறது. அதை கொண்டாடும் விதமாக அந்த கட்சியினை சார்ந்தவர்கள் மகாபலிபுரத்துல ஒரு மிகப்பெரிய மீட்டிங்கை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட அளவிலான பொறுப்பாளர்கள் உட்பட சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. அதுல நடிகர் விஜய் அவர்களும் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். அதுல சில விஷயங்கள் மிக கவனிக்கப்பட வேண்டியது. அதுல மிக குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய நிகழ்வு எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய பேச்சும் ஆதவ் அர்ஜுனா அவருடைய பேச்சும் இவர்களுக்கும் தாவேகாவிற்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்புகளை பற்றி தான் நாம இப்ப பேச போறோம். இந்த வியூக வகுப்பாளர்களால், அதாவது பிரசாந்த் கிஷோர் மற்றும் ஆதவ் அர்ஜுனா அவர்களால் தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய முட்டு சந்தில போய் நிக்க போறாரு என்பது மட்டும் ஒரு நிச்சயம். ஏன்னாக்க இன்றைக்கு நடைபெற்ற விழாவில் அந்த விழா நிகழ்ச்சி முழுக்க பாத்தீங்கன்னாக்க அதுல இருந்து வெளிவந்த புகைப்படங்கள் அத்தனையும் பார்த்தோம் அப்படின்னாக்க பிரசாந்த் கிஷோருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படின்னாக்க அவருக்குரிய இடத்தை கொடுக்கணும். ஆனா அவர் என்னமோ கட்சியினுடைய மிகப்பெரிய முகம் போலவும் இவர்தான் இந்தியாவிலே மிகச்சிறந்த அரசியல்வாதி போலவும் பிரசாந்த் கிஷோரை தான் முன்னிறுத்தி அந்த மீட்டிங் வந்து இன்றைக்கு நடந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கூடவே ஆதவ் அர்ஜுனாவும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இதுல விஜயனுடைய புகழ் மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது அப்படிதான் நாம சொல்லணும். ஏன்னா இதுவரைக்கும் இருந்த தமிழக அரசியல் வரலாற்றுல எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இது மாதிரியான வியூக வகுப்பாளர்களை ஒருபோதும் மேடை ஏற்றி அழகு பார்த்ததில்லை. அவர்களை வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக காட்டப்பட்டதில்லை. இதற்கு தவெக தரப்பினர் சொல்லலாம், பிரசாந்த் கிஷோர் ஒன்னும் வியூக வகுப்பாளரா வரலைங்க, அவர் ஜன் சுராஜ் என்ற கட்சியினுடைய தலைவராக தான் வந்து விழாவில் கலந்துக்கிறார் அப்படின்னு நீங்க வந்து மொக்கையா முட்டு கொடுக்கலாம். ஆனால் மக்கள் மத்தியில அது என்னவாக பதிவாகும் அப்படின்னாக்க, நடிகர் விஜய் அவர்கள் வெற்றி பெறவில்லை, அவர்களை வெற்றி பெற வைத்தது ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோர் தான் என்ற ஒரு பிம்பம் மக்கள் மத்தியில பதிந்து விடக்கூடாது. அதுக்கு வியூக வகுப்பாளர்கள் தான் அவர்களுக்கு எந்த இடம் கொடுக்கணுமோ அந்த இடத்துல அவர்களை வைத்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரசாந்த் கிஷோர் ஒன்றும் ஒரு நேர்மையான ஆளும் கிடையாது, ஆதவ் அர்ஜுனா ஒன்றும் நேர்மையான ஆளும் கிடையாது. முதல்ல ஆதவ் அர்ஜுனாவை பார்த்துட்டு வருவோம். இவர்கள் லாட்டரியில எப்படிப்பட்ட பணங்கள் புழங்குகிறது, எவ்வளவு கருப்பு பணம் புழங்குகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க இந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பின்னணி என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்க சொல்லலாம், என்னங்க மார்டின் தான் லாட்டரி அதிபர், இவங்களோட மாமனார் தானே லாட்டரி அதிபர், ஆதவ் அர்ஜுனா எப்படிங்க அதுக்கு பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு மொக்கையான வாதத்தை முன்வைக்கலாம். ஆனால் மக்கள் மத்தியில அது எடுபடாது. ஆதவ் அர்ஜுனாவுக்கு எங்கிருந்து ஃபண்டிங் வருது, அவர் யார் யாருக்கு ஃபண்டிங் கொடுக்குறாங்க, அது லாட்டரி மார்டின் அவர்களிடம் ஃபண்டிங்கிலிருந்து எடுத்து வரப்படுகிறது என்பதுதான் உண்மையான விஷயமும் கூட. அப்ப ஆதவ் அர்ஜுனா முத முதல்ல திமுகவிற்காக வேலை செய்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரசாந்த் கிஷோரை திமுகவுக்கு கூட்டிட்டு வந்ததும் அவர்தான். அவர் அங்க மாநிலங்களவை உறுப்பினர் கேட்கிறாரு, அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு திமுகவுல வாய்ப்பு கேட்கிறாரு ஆதவ் அர்ஜுனா. அங்க வாய்ப்பு மறுக்கப்பட்டதாலதான் எனக்கே வாய்ப்பு நீங்க மறுக்கிறீங்களா, நான் எப்படி வரேன் பாருன்னு சொல்லிட்டு விசிகா பக்கம் போய் விசிகாவிலிருந்து எப்படியாவது கள்ளக்குறிச்சி தொகுதியில நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு வென்றலாம் அப்படின்னு சொல்லிட்டா பொது தொகுதி அங்க கேட்கப்பட்டது. அப்படி பொது தொகுதி கேட்கப்பட்ட போதிலும் திமுக உஷாராகிட்டு பொது தொகுதி கிடையாது அப்படின்னு திமுக மறுத்ததற்கு ஒரே காரணம், ஆதவ் அர்ஜுனா எம்பி ஆகிவிடக் கூடாது, நீ பணம் கொடுக்குறியா கொடுத்துட்டு போ, அதுக்காக அதிகாரத்தெல்லாம் வந்து எங்க அரசியலுக்குள்ள தலையிட்டு எங்க பொழப்ப கெடுத்துடாத அப்படின்றதுல திமுக சரியாக இருந்தது. அதனால் திமுக அன்று வடிகட்டியது. அப்போ ஆதவ் அர்ஜுனா என்ன பண்றாருனாக்க, விசிகாவில் இருந்து கொண்டு விசிகாவை உடைக்கிறேன் பாரு, எனக்கு நீ நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி தரமாட்டேன்ற, எனக்கு போட்டியிட சீட்டு தரமாட்டேன்ற, நான் எப்படி உடைக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக கூட்டணிக்குள்ளேயே இருந்துகிட்டு மிகப்பெரிய பூகம்பங்களை விசிகாவில் இருந்துகிட்டே அவர் கிளப்பிக்கிட்டு இருந்தார். அதையும் பார்த்தோம். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருப்பவர்கள் கூட அந்த மாதிரியான கேள்விகளை என்றைக்குமே திமுகவையோ அதிமுகவையோ பார்த்து விசிகாவில் இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்றைக்கும் பேசியது கிடையாது. அப்பப்ப வாயை திறப்பாங்க, கப்புன்னு மூடிக்குவாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா கூட்டணிக்கு வேட்டு வைக்கக்கூடிய மிகப்பெரிய வேலைகளை நிறைய பார்த்து விட்டாரு. அதுல கடுப்பான அறிவாலயம் என்ன பண்ணுச்சுனாக்க, திருமா அவர்களை கூப்பிட்டு கண்டித்து நீங்க என்ன பார்க்க வரணும் அப்படின்னாக்க ஆதவ் அர்ஜுனா நீக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதற்கு அப்புறம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனை நீக்கிவிட்டு அப்புறமா மு க ஸ்டாலின் அவர்களை போய் பார்த்தாரு. இது நடந்ததா இல்லையா? அப்போ ஆதவ் அர்ஜுனா என்ன பண்றாருன்னா, இவங்க என்ன பண்றாங்க, ஆறு மாசம் சஸ்பெண்ட், சஸ்பெண்டா நான் நீக்கிட்டேன்னு அர்த்தம், அவ்வளவுதான். அப்போ ஆதவ் அர்ஜுனா என்ன பண்றாருனாக்க, அடுத்து காய் நகரத்துல அதிமுக பக்கம் திருப்புறாரு. அதிமுகவுக்கு தெளிவா தெரியும் ஆதவ் அர்ஜுனா யாரு, ஆதவ் அர்ஜுனோட பின்னணி யாரு. அதிமுகவுல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அதிமுக என்றைக்குமே யாரையும் கைவிட மாட்டாங்க. ஒருவேளை அவர்கள் துரோகின்னு தெரிஞ்சிடுச்சு, அல்லது வேறு இடத்துல இருந்தாலும் அவன் துரோகியா தான் இருக்கிறான், அவனுடைய உள்நோக்கம் தவறாக இருக்குதுன்னாக்க அதிமுக ஒருபோதும் அது போன்ற நபர்களை சேர்த்துக் கொள்ள மாட்டாங்க. அதற்கு உதாரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம். ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தாது, நம்பிக்கைக்குரியவராக ஜெயலலிதாவுக்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனா அவர் பண்ண சேட்டை என்னன்னு நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நபரையே, அவ்வளவு செல்வாக்கு மிக்க நபரையே அதிமுகவினர் அடிச்சு ஓரம் கட்டிட்டாங்க. காரணம் துரோகம், குழி பறிச்சது, எதிரிகள் கூட சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய ஆளே அடிச்சு ஓரம் தள்ளிட்டாங்க. அப்ப ஆதவ் அர்ஜுனா போன்ற ஆட்கள்லாம் எப்படி அதிமுகவினர் ஏத்துக்குவாங்க? எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, நீ இன்னைக்கு இந்த பக்கம் வந்தனாக்க நாளைக்கு லாட்டரியை பத்தி, நான் லாட்டரியை கொண்டு வரதை பத்தி ஏதாவது பேசுவேன், அது எங்களுக்கு தேவையில்லாத சங்கடத்தை கொண்டு போன்றோம். ஏன்னா லாட்டரியை தடை பண்ணது செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான். பொதுமக்களுடைய பணம் வீணா போகுது, பொதுமக்கள் பல பேர் தற்கொலை பண்ணிக்கிறான், லாட்டரியில போயிட்டு சூதாட்டம் மாதிரி தான் அது, அதுல போயிட்டு பொருளாதாரத்தை இழக்கிறான்னு சொல்லிட்டு தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதை தடை பண்ணாரு. அப்ப பல வழிகள்ல லாட்டரி மார்டின் அந்த லாட்டரி குரூப் என்ன பண்ணாலும் லாட்டரியை உள்ள கொண்டு வரணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு ஆதவ் அர்ஜுனாவை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி ஒவ்வொரு கட்சிகளையும் மூக்க நுழைச்சு எப்படியாவது கொண்டு வர முடியுமா அப்படின்ற ட்ரையல் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்காக தான் லாட்டரி குரூப் அவ்வளவு பணத்தை தமிழக அரசியல் களத்துல இறக்கி வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட பின்னணி நபர் தான். அது மட்டும் இல்லாமல் விகடன் உள்ள நிகழ்ச்சியில ஆதவ் அர்ஜுனாவோட ஒரு கேரக்டர் எப்படி வெளிப்படுதுன்னு நான் சொல்றேன். விகடன் நிகழ்ச்சியில ஆதவ் அர்ஜுனா என்ன பண்றாருனாக்க ஒரு ஏவி போடுறாரு. அந்த ஏவில நடிகர் விஜய்க்கு போட்டு காட்டுறாரு. நடிகை விஜய்க்கு போட்டு காட்டின ஏவி தானே அது தவிர அவரை போட்டு காட்டி அவரை கவருவதற்கான ஏவி தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. அந்த ஏவியில அப்படின்னாக்க ஒரு வீடியோ போட்டு காட்டுறாரு எல்லாரும் முன்னாடி. அந்த விகடன் புத்தக வெளியீட்டு விழாவில் ஒரு வீடியோ ஒண்ணு போட்டு காட்டுறாரு எல்லாருக்கும். அந்த வீடியோல என்ன சொல்றாருனாக்க, பிரசாந்த் கிஷோரை திமுகவுக்கு அறிமுகப்படுத்தியது நான் தான், பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து திமுகவுடன் இணைத்து தேர்தல் பணிகளை செய்ய வச்சது நான் தான், அப்புறமா நான் விசிகாவுக்கு போனேன், விசிகாவுல நான் தான் மாநாடை முன்னெடுத்து நடத்தினேன், நான் தான் வாய்ஸ் ஆஃப் காமன் என்னுடைய நிறுவனம் தான் முன்னெடுத்து நடத்துனது அப்படின்னா என்ன அர்த்தம்? விசிகாவுக்கு ஒண்ணும் தெரியல, விசிகாவுக்கு அடையாளப்படுத்தியது நான் தான் அப்படின்ற ரீதியில அவர் புகழை பாடக்கூடிய வீடியோவை போட்டு விஜயை அன்னைக்கு கவர்ந்தாரு. இன்றைக்கு அதே நபர் அந்த அதிமுகவுல விலக்கி விட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு தாவேகாவுல போய் சேர்ந்திருக்காரு. தாவேகாவுல சேர்ந்ததுக்கு அப்புறமும் தன்னை முன்னிலைப்படுத்திக்கக்கூடிய வேலைகளை இன்றைக்கு நடந்த பொதுக்கூட்டத்திலையும் அது நடந்திருக்கிறது. சரி, பிரசாந்த் கிஷோருக்கு வருவோம். பிரசாந்த் கிஷோர் எந்த மாதிரியான நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்னா எங்க இருக்கணும்? பேக்ல இருந்து அவர்களுக்கு வியூகங்களை வகுத்து கொடுப்பது, அவர்கள் என்ன பேசணும், என்ன சொல்லணும், என்ன செய்யணும்ன்றத சொல்லிக் கொடுப்பதா அந்த தேர்தல் வியூக வகுப்பினருக்கு ஒரு அழகு. அதுதான் அவருடைய வேலை. ஆனா என்னாலதான் எல்லாம் ஜெயிச்சாங்க, நான் தான் அவங்கள ஜெயிக்க வச்சேன், அந்த ஆட்சியை அமர்த்தினது நான் தான், இந்த ஆட்சியை அமர்த்தினது நான் தான் அப்படின்னு ஒருத்தவன் சொல்றானாக்க அதை ஒரு அரசியல் கட்சி தலைவரோ அல்லது அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளோ தொண்டர்களோ விரும்ப மாட்டாங்க. என் தலைவனுக்காக தான் ஓட்டு போட்டாங்க, என் தலைவனை தான் முன்னிலைப்படுத்தணும், நீ யாரா நீ வந்து நான் தான் இந்த ஆட்சியிலே அமர்த்தின, நான் தான் காரணம் இந்த ஆட்சி அமைதுன்னு விளம்பரப்படுத்திக்கிறியே அப்படின்னு இயல்பாக கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ அப்படிப்பட்ட குணம் கொண்ட நபர் தான் பிரசாந்த் கிஷோர். எங்க இந்த பக்கம் மோடி ஆட்சியில் அமர்த்தினது நான் தான், இந்த பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சியில் அமர்த்தினது நான் தான், மம்தா பானர்ஜி ஆட்சியில் அமர்த்தினது நான் தான் இப்படின்னு சுய தம்பட்டம் அடிக்கக்கூடிய ஆளு, ஸ்டாலின் ஆட்சியில் அமர்த்தினது நான் தான் அப்படின்னு சுய தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய ஆளு. இதுல உண்மை நிலைமை என்ன அப்படின்னாக்க, இவர் நான் யாரெல்லாம் நான் தான் ஆட்சியில் அமர்த்தனு இவர் சுய தம்பட்டம் அடிச்சுக்கிறாரோ அந்த தலைவர்களுக்கெல்லாம் இயற்கையாகவே கால சூழ்நிலை அப்ப அமைந்தது. வெல்லக்கூடிய பக்கத்துல நின்னுதான் இவர் வேலை செஞ்சிருக்கிறாரு. தோக்கறவன என்னவோ இவர் வந்து ஜெயிக்க வச்சிடல, அது திறமைக்கு அழகு இல்ல. எவன் ஜெயிக்கிறானோ எவன் ஜெயிக்க வாய்ப்பு உள்ளதோ அவங்கிட்ட போய் நின்று வேலை செய்யக்கூடிய ஆளு தான் இந்த பிரசாந்த் கிஷோரே தவிர தோற்கக்கூடிய இடத்துல இருக்கிறவர்களை வின் பண்ற வைக்கிற வேலை பிரசாந்த் கிஷோர் கிடையாது. அதற்கு உதாரணம், மோடி அவர்கள் முதன்முறையாக ஆட்சிக்கு வரும்போது அப்போ காங்கிரசின் மீது மிகப்பெரிய அதிருப்தி இருந்தது. அண்ணா ஹசாரே என்ற நபர் காங்கிரசுக்கு எதிராக உண்ணாவிரத போராட்டத்தை இந்திய அளவுல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாரு. காந்தி ஏற்படுத்திய போராட்டத்துக்கு பிறகு அவ்வளவு பெரிய போராட்டம். நான்லாம் அப்பெல்லாம் சின்ன பிள்ளை, நானே நம்பிட்டேன், ஐயோ என்னடா இவ இன்னொரு காந்தி பிறந்து வந்துட்டாரா பழகுது அப்படின்னு அண்ணா ஹசாரேவை பத்தி நினைச்சேன். ஆனால் அந்த டெட் பாடி பண்ண வேலை ஒரு நாசகரமான ஒரு ஒரு கட்சியை கொண்டு வந்து இன்றைக்கு இந்தியாவுல ஒரு பேடையை கொண்டு வந்து அமர்த்த வச்சு அந்த பேடையை இன்றைய வரைக்கும் அகற்றவில்லை. அந்த டெட் பாடி இப்ப எங்க இருக்குன்னு தெரியல. அப்ப இப்ப பெரியதானதுக்கு பிறகுதான் தெரியுது, இது இந்த அண்ணா ஹசாரே என்பதே ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம் அப்படி. அப்போ காங்கிரசின் மீது இருந்த அதிருப்தியால தான் மோடிக்கு அப்போ வாக்கு விழுந்தது.
இவர் உள்ள புகுந்து ஒரு பிராண்டிங் பண்ணிட்டாரு. அப்போ ஜெயிக்க வாய்ப்புள்ள நபர் தான். அது மட்டும் இல்லாமல் மேற்கு வங்காளத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்து வந்தாங்க. அவர்கள் மீது இருந்த வெறுப்பு, அங்க சுரங்க துறையினர் நடத்திய அத்துமீறல், அங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை சுட்டுக் கொண்டதன் விளைவாக கம்யூனிஸ்டுகளின் மீது இருந்த அதிருப்தியால தான் மம்தா பானர்ஜிக்கு ஒரு சாதகமான சூழல் நிலவும் போது அங்க போன பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அங்க ஒரு பிராண்ட் பண்ணி என்னாலதான் ஆட்சி அமைஞ்சுன்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் டெல்லியில அண்ணா சிறையிலிருந்து பிரிந்து வந்த கெஜ்ரிவால் அவர் வந்து ஒரு ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தினதால தான், அவருக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு இருந்தனாலதான் அங்க போய் ஒரு பிரசாந்த் கிஷோர் என்ன பண்றாருனாக்க நான் உங்களுக்கு வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் ஒரு பிராண்டிங் பண்ணி என்னாலதான் வெற்றி வந்து அங்க போய் பிராண்ட் பண்ணிட்டாரு. இங்க ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அந்த மாதிரி தான் பண்ணாரு. அதே மாதிரிதான் மு க ஸ்டாலினுக்கும். ஏன்னா பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில மக்கள் வந்து அந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடா இருக்கட்டும், ஒரு சில விஷயங்களா இருக்கட்டும், கொஞ்சம் அதிருப்தியில இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக அன்றைக்கு ஒரு வலுவான கூட்டணியும் அமைச்சிடுச்சு. பாஜக கூட கூட்டணி சேர்ந்ததால அதிமுகவின் மீது சிறுபான்மையினருக்கு மிகப்பெரிய அதிருப்தி இருந்தது. அந்த அதிருப்திகள், பத்தாண்டு கால ஒரு ஆன்டி இன்கம்சி, இதெல்லாம் சேர்த்து தான் திமுகவை ஆட்சி பீடத்தில் அமைஞ்சது. அது மட்டும் இல்லாம திமுகவுக்கு இருந்த அந்த கூட்டணி பலத்தால் தான் அது ஆட்சிக்கு அமைந்தது. அப்ப இப்படி வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிற இடத்துல பிரசாந்த் கிஷோர் வேலை செஞ்சு நான் தான் இந்த ஆட்சியை அமர்த்தினேன் அப்படின்னு இவர் பெருமை அடிக்கக்கூடிய ஆள். அப்ப இந்த ரெண்டு பேருமே தங்களை முன்னிலைப்படுத்திக்க கொள்ளக்கூடிய ஆள், தங்களை சுயதம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய ஆள், அங்கேயும் இங்கேயும் காசு வாங்கிட்டு வேலை செய்யக்கூடிய ஆட்கள். அப்ப இப்படிப்பட்ட ஆட்களை நீங்க கட்சியில கொண்டு வந்து விஜய் அவர்கள் வைத்திருக்கிறார் என்றால் இது மிகப்பெரிய ஆபத்து. இவர்கள் வந்து நாங்க என்னமோ இதை காண்டுல சொல்றோமா அப்படிலாம் கிடையாது. உண்மை நிலைமை என்னன்னு சொல்றோம். இன்னைக்கு நடந்த விழாவுல பிரசாந்த் கிஷோர்னா அவ்வளவு பெரிய அரசியல் அறிஞர் அவரு. பீகார் இப்போ போன வருஷம் நடந்த பீகார் இடைத்தேர்தல அவர் ஜன் சுராஜ் என்ற ஒரு சொந்த கட்சி வச்சிருக்காரு. அந்த கட்சி எப்ப தெரியுமா தொடங்கினாரு? காந்தி ஜெயந்தி அன்னைக்கு தொடங்கிய அந்த கட்சி என்ன தெரியுமா அறிவிப்பு வெளியிட்டது? பீகார்ல மதுவிலக்கு அமலில் இருக்கு, அந்த மதுவிலக்கை நாங்க நீக்குவோம், மது கடைகளை புதுதாக திறப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தால்தான் இந்த பிரசாந்த் கிஷோர். அது மட்டும் இல்லாமல் பீகார்ல நடந்த நான்கு இடைத்தேர்தலையும் போட்டியிட்டு நான்கு இடை தொகுதியிலுமே டெபாசிட் இழந்தால்தான் இந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள். அப்போ ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு ஊர்ல இருக்கிற கட்சியெல்லாம் நொட்ட சொல்லிட்டு ஊர்ல இருக்கிற கட்சியெல்லாம் நான் தான் ஆட்சியில அமர்த்தினேன் அப்படின்னு தெனாவட்டா பீத்திக்கிட்டு திரிஞ்ச இந்த பிரசாந்த் கிஷோர் சொந்த கட்சியை நாலு தொகுதியில டெபாசிட் வாங்க வைக்க கூட வக்கு இல்லாத அளவுக்கு தான் இவரோட நிலைமை இருக்குது. இப்படிப்பட்ட நபரை, இப்படிப்பட்ட கொள்கை கொண்ட நபரை எப்படி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கட்சி தொடங்கின இவரு மது விலக்கை நாங்க நீக்குவோம், புதிய மதுக்கடைகளை திறப்போம்னு அறிவிப்பு கொடுத்த இந்த ஆளு இவரு வந்து நான் விஜய் கூட இணைஞ்சு செயல்படுறேன், இவர் என்னமோ பெரிய அரசியல் ஒரு அறிஞர் மாதிரியும் இவரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இவரை முன்னிலைப்படுத்துவது என்ன மாதிரியான செயல்னு ஒண்ணும் புரியல. ஏன்னா விஜயை முன்னிலைப்படுத்துறாங்கன்னா விஜய் தான் முன்னிலைப்படுத்தணும். உண்மை சொன்னா விஜய் தான் முன்னிலைப்படுத்தணும். விஜயோடைய கட்டமைப்பெல்லாம் உருவாகுறது ஜான் ஆரோக்கியசாமி. அவருடைய முகம் இன்றைய வரைக்கும் அவர் வந்து வெளியில வந்து விஜயோடைய எந்த மேடையிலும் நிக்கல. அதுதான் தேர்தல் வியூக வகுப்பாளருக்கு அழகு. ஆனா இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரையும் ஆதவ் அர்ஜுனாவையும் நீங்க மேடையில ஏத்தி மேடையில அவர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. நடுவுல பிரசாந்த் கிஷோர் நிக்கிறாரு, ரெண்டு பக்கமும் விஜய் அவங்க நிக்கிறாங்க. கட்சிக்கு எவன் தலைவனே தெரியல. ம் இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா அவர் மட்டும் அவர் போன போக்குல கூட்டணி கீட்டணி அதுன்னு அவர் மட்டும் அடிச்சு விடுறாரு. இந்த பக்கம் பிரசாந்த் கிஷோர் அவர் மட்டும் அடிச்சு விடுறாரு. ஒரு தலைமைக்கு அழகு தலைவர் தான் பேசணும். கூட்டணி குறித்து எது குறித்து தலைவர் தான் பேசணும். இவங்க தலைவருக்கு எடுத்து கொடுக்கணும். ஆனா தலைவர் பேச வேண்டியதெல்லாம் ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும் பேசிட்டு போயிட்டாங்க. நடிகர் விஜய் அவர்கள் ஏதோ ஓரமா வேற யாரோ ஆளு மாதிரி வந்து நின்று போறாங்க. இதையெல்லாம் அந்த தொண்டர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்க என்ன சொல்றோம்னா, இன்னும் பத்து தேர்தல் வியூக வகுப்பாளர் கூட வச்சுக்குங்க, ஆனா விஜய்க்கு முன்னிலை கொடுங்க, விஜயை முன்னிறுத்துங்க அப்படின்னு நாங்க சொல்றோம். ஆனா இவர்களை போன்ற ஆட்களை எல்லாம் நீங்க உள்ள விட்டுக்கிட்டு அவங்கள போட்டோவுக்கு முன்னாடி நின்று போஸ்ட் கொடுக்க வச்சுட்டு இவங்க தான் மிகப்பெரிய தலைவர்கள் போன்று ஒரு பிம்பத்தை தோட்டத்தை நீங்க கட்டமைக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாக்க அது விஜய்க்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும். நாளைக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, விஜய் ஆட்சிக்கு அமர்த்தினதே நாங்க தாங்க, விஜய் முகத்துக்காகலாம் இல்லைங்க, நாங்க தாங்க விஜய் ஆட்சி அமைப்பதற்கு காரணமே நாங்க தாங்க அப்படின்னு பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுனாவும் சொல்லுவாங்க. நீங்க சிட்டியில போய் கேட்டீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் ஆதவ் அர்ஜுனா யாருன்னு தெரியும். இதே ஒரு கிராமப்புறத்துல போயிட்டு பிரசாந்த் கிஷோர் ஆதவ் அர்ஜுனா யாருன்னு கேட்டுப்பாரு, யாருக்கும் தெரியாது. விஜய் யாருன்னு யாருன்னு கேட்டா எல்லாருக்கும் தெரியும். விஜயுடைய முகம் தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்குமே தெரியும். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல இது போன்ற தேர்தல் வியூக வகுப்பாளர்களை எங்க நிறுத்தி வைக்கணுமோ அந்த இடத்துல நிறுத்தி வைங்க. இவர்கள் சுய தம்பட்டம் சுய விளம்பரம் செய்யக்கூடிய ஆட்கள். நாளைக்கு விஜய்க்கே இது பேக் ஃபயரா ஆகக்கூடிய நிலைமையும் நிச்சயமாக வரும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் ஒன்றும் நீதியானவர்கள் நேர்மையானவர்கள் கிடையாது. பல இடங்கள்ல கையை வாங்கிட்டு அங்க வேலை செஞ்சு அவனுக்கு எதிராக இங்க வேலை செஞ்சுட்டு அவன்ட்டு அட்வான்ஸ் இவன்ட்டு அட்வான்ஸ் எல்லா இடத்துலயும் கை நீட்டி வந்த ஒரு கரப்டட் பர்சன்ஸ் தான் இவர்கள். இவருடைய பின்னணியும் ஒன்றும் தெளிவான பின்னணிலாம் ஒன்றும் கிடையாது. நடிகர் விஜய் அவர்கள் தெளிவான முடிவு எடுப்பார்னு நினைக்கிறேன். நீங்க உங்களை முன்னிலைப்படுத்துங்க, உங்கள் தொண்டர்களை உங்களை முன்னிலைப்படுத்த சொல்லுங்க. இவர்களை போன்ற தேர்தல் வியூக வகுப்பாளர்களை எங்க வைக்கணுமோ அங்க வச்சு வேலை வாங்கிக்கிங்க. அதுதான் சரியான வேலையா இருக்குமே தவிர மற்றபடி அவர்களை முன்னிறுத்தி நீங்கள் பண்ணக்கூடிய அரசியல் என்பது நிச்சயம் உங்களுக்கு பின்னடைவு தான் தரும். நன்றி.